அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த காணொலியில் நாம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் ஜாதகம் பலன் பார்ப்பது எப்படி ரிஷப லக்கணம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து ஜோதிட பாடத்தை படிங்க. ஜோதிடம் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே நமது பாடங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறது என்பதை தாங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் சப்ஸ்கிரைப் பண்ணும் பொழுது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகம் மிகுதி ஏற்படும். அந்த உற்சாகத்தினால் பல விஷயங்களை பதிவிடுவதற்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கும். ஆகையால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷப லக்கணம், லக்கண சுபர் யார், லக்கண அசுபர் யார், பாதகாதிபதி யார், மாரகாதிபதி யார், இந்த நாலு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோன்னா அப்புறம் இந்த நாலு பேரும் எப்படி இருந்தால் நல்லது செய்யும், எப்படி இருந்தால் நல்லது செய்யாது என்கிற அடுத்த விஷயம் வீடியோவில் பார்க்கலாம். சரியா? ரைட். லக்கண சுபர் ஒன்று ஐந்து ஒன்பது இவர்கள் லக்கண சுபராக சுபராக வருவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் ரிஷப லக்கணத்துக்கு ஒன்றாம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய ரிஷப அதிபதியான சுக்கிரன் ஆறாம் ஆதிபத்தியமும் பெற்றதனால் இவர் லக்கண அசுபராக தான் வருவார். இந்த விஷயம் எப்படி அப்படிங்கிறதுக்கு முந்தைய வீடியோக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் லக்னாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் இங்கே லக்கண சுபர் கிடையாது. அடுத்து ஐந்தாம் பாவக அதிபதியாக வரக்கூடிய புதன். இந்த ஐந்தாம் பாவக அதிபதியாகவும் இரண்டாம் பாவக அதிபதியாகவும் வரக்கூடிய புதன் யோகாதிபதியாக வருவார். இரண்டாம் பாவகம் என்பது மாரகஸ்தானம். ஆனால் அஞ்சு அஞ்சாம் ஆதிபத்தியமும் பெற்றதனால் மாரகத்தை செய்யாது. ஆகையினால் ரெண்டு ஐந்து கூடிய இந்த புதன் ரிஷபலக்கணத்துக்கு யோகாதிபதி. அடுத்தபடியாக ஒன்பதாம் பாவக அதிபதியான சனி, மகர அதிபதியாக வரக்கூடிய சனீஸ்வரர். இந்த சனி யோகாதிபதி. ஏன்னா பத்தாம் பாவக அதிபதியாகவும் வந்து தர்மகர்மாதிபதி யோகத்தை செய்யக்கூடிய நிலையில் இருப்பதனால் இவருக்கு பாதகாதிபதியாக செயல்பட மாட்டார். தர்மகர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய சனி இங்கு ஒரு யோகாதிபதி. ரைட். அப்போ புதனும் சனியும் வந்துருச்சு. இன்னொரு யோகாதிபதி ரிஷப லக்கணத்திற்கு சதுர்த்த கேந்திராதிபத்தியம் பெற்று வரக்கூடிய சூரியன். அதாவது சதுர்த்தம்னா நாலு. ரிஷப லக்கணத்திலிருந்து நாலாம் இடமாக வரக்கூடிய சிம்மம். இந்த சிம்ம அதிபதியாக வரக்கூடிய சூரியனும் இங்கு யோகாதிபதி. இது பற்றிய விதி பார்க்கணும்னா முந்தைய காணொலியை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆக ரிஷப லக்கணத்திற்கு சூரியன், புதன், சனி இந்த மூன்று பேரும் யோகத்தை செய்யக்கூடியவர்கள், அதாவது லக்கண சுபர்கள். சரி, லக்கண அசுபர்கள் யார்? மூன்றாம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய சந்திரன் லக்கண அசுபர். ஆறாம் ஆதிபத்தியமும் லக்கணாதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய சுக்கிரன் லக்கண அசுபர். அடுத்து எட்டாம் ஆதிபத்தியமும் பதினோராம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய குருவும் இங்கு லக்கண அசுபர். பனிரெண்டாம் ஆதிபத்தியமும் ஏழாம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய செவ்வாயும் லக்கண அசுபர் தான். இங்கே மாரக அதிபதியும் வருவார், அவரே லக்கண அசுபர், தெரிஞ்சுக்கோங்க. ரிஷப லக்கணத்திற்கு இப்படி லக்கண அசுபர்களாக வரக்கூடிய சுக்கிரன், சந்திரன், குரு, செவ்வாய் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து மாரகாதிபதி யார்? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒவ்வொரு லக்கணத்திற்கும் ரெண்டாம் பாவக அதிபதியும் ஏழாம் பாவக அதிபதியும் மாரகாதிபதியாக வருவார்கள். இங்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் ஐந்தாம் ஆதிபத்தியமும் பெற்று லக்கண சுபராக மாறிவிட்டதனால் இந்த புதன் ரிஷப லக்கணத்துக்கு மாரகத்தை செய்யாது. மாறாக ஏழாம் பாவக ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய செவ்வாய் பனிரெண்டு கூடையவராக வரக்கூடிய லக்கண அசுபராக ஏற்கனவே நம்ம பதிவு செஞ்சிருக்கிறோம். இந்த செவ்வாய் தான் மாரகத்தை வலிமையாக செய்யக்கூடியவர் ரிஷப லக்கணத்துக்கு. அப்போ மாரக அதிபதி செவ்வாய் அப்படின்னு எழுதிக்கோங்க. ராகு கேது என்கிற நிழல் கிரகம் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து நல்லவர்களாகவும் கெட்டவர்களாகவும் ஆவார்கள். அதுவும் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சரியா? சரி, இப்போ மறுபடியும் முதல்ல இருந்து சொல்லிடுறேன். பனிரெண்டு பாவகத்தை வச்சு சொல்லிடுறேன். ரிஷப லக்கணத்திற்கு ரிஷப அதிபதி சுக்கிரன் லக்கண அசுபர். ரெண்டாம் பாவக அதிபதியான புதன் ஐந்தாம் ஆதிபத்தியம் பெற்று வந்ததனால் லக்கண சுபர். மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய கடக அதிபதி சந்திரன் லக்கண அசுபர். நாலாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் லக்கண சுபர். ஏழாம் அதிபதியாகவும் பனிரெண்டாம் அதிபதியாகவும் வரக்கூடிய செவ்வாய் லக்கண அசுபர் மாரகாதிபதி. எட்டாம் அதிபதியாகவும் பதினோராம் அதிபதியாகவும் வரக்கூடிய குரு லக்கண அசுபர். ஒன்பதாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் வரக்கூடிய சனீஸ்வரர் தர்மகர்மாதிபதி யோகத்தை செய்யக்கூடிய அற்புதமான யோகாதிபதி ஆவார். ராகு கேது இருக்கிற இடத்தை பொறுத்து நன்மை தீமைகளை வழங்குவார்கள். அவர்கள் வாங்கிய சாராதிபதி அடிப்படையிலும் அவர்கள் நல்லது செய்வார்களா கெட்டது செய்வார்களா என்பதை நாம் கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும். ரிஷப லக்கணத்துக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்கண சுபர் யாரு, லக்கண அசுபர் யாரு, மாரகாதிபதி யாரு, பாதகாதிபதி யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். பாதகாதிபதி மட்டும் கிடையாது. அதை மறுபடியும் வலியுறுத்தி சொல்லிடுறேன். ரிஷப லக்கணத்துக்கு மட்டும் விதி விலக்கு, பாதகாதிபதி கிடையாது. சரியா?
கவனமாக ஒரு தடவை போல ரெண்டு தடவை பாருங்க, படித்து உள்வாங்கிக்கோங்க. உள்வாங்கி ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே எந்தெந்த கிரகங்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் அப்படின்னு நீங்கள் முதல்ல கண்டுபிடிச்சா தான் பலனே சொல்ல முடியும். சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது தேவ.